வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. E-VAHAN SEVAI மற்றும் எதிர்நீச்சலில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு லாரி உரிமையாளர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறாங்க. இதில் ஓட்டுநர்கள், லாரி உரிமையாளர்கள், ஓனர் கம் டிரைவர் இவங்களை எல்லாரோட கஷ்ட நஷ்டத்தையும் தீர்க்கிற விதமாக ஒரு E-VAHAN SEVAI எதிர்நீச்சல் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ காலையிலேருந்து நிறைய ஃபோன் கால்ஸ், என்ன பண்ணணும், ஸ்ட்ரைக்கு நடக்குதா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியான ஒரு கால், ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். ஸோ நம்ம E-VAHAN SEVAI அங்கே இருக்கக்கூடிய நம்ம federation federation of Karnataka Naveen Reddy sir அவங்க தலைமையில் இருக்கக்கூடிய ஜூம் மீட்டில் கலந்துக்கிட்டோம். எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்காது, பயப்படாமல் வாங்க, அதுக்கு மேலே நடக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் என்னோட E-VAHAN SEVAI மெம்பர்ஸ்க்கு கொடுக்கக்கூடியது, ஒரு நாள் பதினாலாம் தேதி இரவுலேருந்து பதினஞ்சாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து எந்த விதமான டிஸ்டர்பும் யாரையும் பண்ணலை. அவங்கவுங்களோட ஸ்டேட், அவங்கவுங்களோட சுச்சுவேஷன், அதுக்கு தகுந்தாப்புல ஒரு நாள் யாருக்கு என்ன ஒரு பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் குறுகிய டைம் கூட கொடுக்காம இமிடியேட்டாக நான் கேட்குற என்னோடய டிமாண்ட் நடக்கலை அப்படின்னா உடனடியாக வேலை நிறுத்தம் அப்படின்னா அஞ்சு ஸ்டேட் அஞ்சு ஸ்டேட்டோட பிரசிடென்ட்ஸ் எல்லாத்தையும் கலந்து அவங்க எல்லாருமே நீங்கள் அனுப்பின லெட்டர் ஹேட்டில் நீங்கள் அனுப்பினக்கூடிய ஃபார்மேட்டில் டைப் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பி அஞ்சு ஸ்டேட் எங்களுக்கு ஒத்துழைக்கி அப்படின்னா கர்நாடகாவை தாண்டி தான் கேரளாவுக்கு போகணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், பாண்டிச்சேரிக்கு வரணும், ஆந்திரா, தெலுங்கானா இந்த ரெண்டு ஸ்டேட் எல்லா பக்கம் இருக்கக்கூடிய எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இம்மிடியேட்டாக நீங்கள் கேட்டவுடனே கொடுக்கக்கூடிய லெட்டர் ஹேடை வச்சு எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க? இதில் இன்றைக்கி நீங்கள் வெளிவிட்டிருக்கக்கூடிய வீடியோ மாலை கர்நாடகாக்குள்ளே வண்டியை ஓட்டாமல் அவங்க இருக்கும்போது நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு வந்தால் அதோட பின் விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சுறுத்தல் விதமாக நீங்கள் போட்டிருக்கிறது மிகவும் கண்டத்துக்குரியது. இதை வந்து ஒரு சாமானிய லாரி உரிமையாளராக கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம். இப்படி ஒரு மிரட்டல் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் விடலாம்? நீங்கள் ஒரு டைம் கொடுத்துருக்கணும், ஒரு மாதம் அவகாசம் கொடுத்துருக்கணும். இத்தனாம் தேதியில் அஞ்சு ஸ்டேட் ஆறு ஸ்டேட்டை சேர்ந்து இருக்கக்கூடிய உங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட் பிரசிடெண்ட்டையும் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கணும். கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா பிரசிடெண்ட்டையும் லெஃப்ட் அண்ட் ரைட் உட்கார வச்சு ஒரு ப்ரெஸ் மீட், மாபெரும் ப்ரெஸ் மீட் கொடுத்து இந்த டேட்லேருந்து எந்த வண்டியும் எங்கள் ஸ்டேட்குள்ளே வராது, இல்லை நீங்கள் சவுத் ஜோனோட ஹெட் அப்படின்னா இருக்கக்கூடிய அஞ்சு ஸ்டேட்டையும் கலந்து அஞ்சு ஸ்டேட்டுமே இந்த ஒரு ஸ்ட்ரைக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணத மாதிரி நீங்கள் வச்சுருந்தா இது மாபெரும் ஒரு வெற்றியை நோக்கி போகும். அரசு திரும்பி பார்க்கும். அதே பிரச்சனை தான் எல்லாருக்குமே இருக்குது. அதை விட்டுட்டு உங்கள் ஸ்டேட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாருமே கட்டுப்பாடோடு இருக்கணும். நாங்கள் சொல்லுறது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னா அது அந்த காலம். இன்றைக்கி யாரும் சொல்ல முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க. கேள்வி கேட்க நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. நிறையா பேரோட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் மிரட்டல் விதமாக கொடுக்கக்கூடிய வீடியோ வைரலாகிறதுக்கு முன்னாடி அதை நீங்கள் நீக்குங்க. அவங்கவுங்க வாராங்க, அவங்கவுங்க முதல் போட்டிருக்கிறவங்க ஸ்ட்ரைக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணால் பண்ணட்டும். ஏன் இதே ஸ்ட்ரைக்கை நீங்கள் இன்டர் ஸ்டேட்டில் பண்ணலாமே? ஓட்டுறவங்க பைபாஸில் போயிட்டு வராங்க. உங்களுக்கு கர்நாடகாக்குள்ளே நாங்கள் எங்கள் கேட்கக்கூடிய டிமாண்ட் அவங்க ஏற்றுக்கல அப்படின்னா நீங்கள் கர்நாடகாக்குள்ளே உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுங்கள். இது ஸ்ட்ரைக்கை தவிர வேறு எந்த விதமான ஒரு பாதையுமே நம்மளுக்கு தெரியாதா? எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் காலாவரி வேலை நிறுத்தம் அப்படின்னா இன்றைக்கி பதினாறு வீல் வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு ஒன்றேகால் லட்ச ரூபா மாதம் இஎம்ஐ. புது வண்டி போட்டிருக்கவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் ரூபா. ஒரு மாதத்துக்கு ஐயாயிரரூபா தனியாக எடுத்து வைக்கணும் இன்சூரன்ஸுக்கு. சூழ்நிலையை அறிஞ்சு நீங்கள் பண்ணக்கூடியது சரி அப்படின்னா நடத்துங்க. அதே சமயம் E-VAHAN சேவையிலிருந்து எங்களோட மெம்பர்ஸோட வண்டிகளுக்கு ஏதாச்சும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தால் அதோட பின்விளைவு வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.